வணக்கம் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து ஒரு சிஸ்டர் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கிறாங்க, FAMILY BUDGET வந்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான வீடியோ வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த சிஸ்டர்கிட்ட வந்து சாரி சொல்லிக்கிறேன். இவங்க ரொம்ப மந்த்தாகவே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு அதுக்கான டைம் வந்து கரெக்டாக ஒதுக்க முடியல. ஸோ சாரி சிஸ்டர், இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து அதுக்கான budget வந்து சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா மோஸ்ட்டாக வந்து நம்ம FAMILY BUDGET அப்படின்றது வந்து நமக்கு என்ன இன்கம் இருந்தாலும் ஒரு வரைமுறை, அந்த செலவாக இருக்கட்டும் இல்லை அதுக்கான ஒரு சேவிங்ஸாக இருக்கட்டும், ஒரு வரைமுறையோடு பண்ணுறப்போ தான் நமக்கு வந்து அதில் ஓரளவுக்காவது வந்து நல்ல ஒரு semippu அப்படின்றத வந்து பண்ண முடியும், கற்றுக்க முடியும். இதில் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த வரவு செலவு கணக்கு எழுதுறதே இல்லை, அந்த மாதிரி ஒரு ஹேபிட்டே இல்லைன்றது மாதிரி தான் சொல்லுவோம். எனக்கு இவ்வளோ அமௌண்ட் வருது, நான் வந்து செலவு பண்ணுறேன் அப்படின்றது மாதிரி இருக்கும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வரவு செலவு கணக்கு எழுதணும். வரவு செலவு கணக்கு எப்படி எழுதணும் அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதோடைய லிங்க் வந்து எண்டு ஸ்க்ரீன்லேயும் அதுக்கடுத்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதோட இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ ஒரு இன்கம் வருது, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இவங்க ஒரு இருபத்தஞ்சாயிரம் வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இந்த இருபத்தி அஞ்சாயிரத்தில் நம்ம எப்படி வந்து செலவு பண்ணுறோமோ அதே ஒரு மெத்தடை தான் நம்ம வந்து இதை விட அதிகமான இன்கம் வந்தாலும் நம்ம வந்து பண்ணணும் அப்படின்றது மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு வரணும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு எவ்வளோ இன்கம் வந்து அதிகரித்தாலும் அந்த வாழ்க்கை முறை, அதை செலவு பண்ணுற ஸ்டைல் அப்படின்றது வந்து ஒரே மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம சேவிங்ஸை தான் அதிகப்படுத்தணும் அப்படின்றது மாதிரி சொல்ல வரேன். ஸோ அது மாதிரி பண்ணுறது மூலமாக தான் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் வந்து மாறும், கொஞ்சமாவது மாறும். ஒரு சொந்த வீடு கட்டணும், இல்லை இடம் வாங்கணும், அந்த மாதிரிலாம் ஒரு பிளான் இருக்குது. இல்லை பசங்க இருக்கிறாங்க, பெண் குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு எஜுகேஷன் செலவாக இருக்கட்டும், இல்லை ஒரு நாலஞ்சு நகை எடுக்கணும் அப்படின்றது மாதிரி இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து நம்மளுடைய அந்த செலவு பண்ணுற ஸ்டைலை வந்து மாற்றாமல் இருக்கணும். ஒரு ஒரு ஈவனாக கொண்டுட்டு போகணும். நமக்கு எந்த அளவுக்கு வருமானம் வந்தாலும் அந்த டைமில் வந்து இப்போ அதிக அளவில் வருமானம் வருது அப்படின்னா நம்மளுடைய சேவிங்ஸை தான் கவனம் செலுத்தணும். ஸோ அது மாதிரி வந்து மனசில் வச்சுக்கிட்டு நம்ம FAMILY BUDGET வந்து போட ஆரம்பிக்கணும். இதில் ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி தான் வந்து ஒரு ஒரு ஃபேமிலி பட்ஜெட்டை வந்து எடுத்துக்கிட்டு நம்மளாவே ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ இந்த சிஸ்டர் கேட்டிருக்கிறாங்க, சில டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பி விட்டு கேட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு ஏற்றது மாதிரி நான் வந்து போட்டு கொடுத்துருக்கேன். இப்போ அவங்களுடைய இன்கம் பார்த்தீங்கன்னா வார சம்பளம் ஆறாயிரம் ரூபாய். இந்த ஆறாயிரம் அப்படின்றது வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்க கையில் கொடுத்துருவாங்க அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் டெய்லி வந்து ஒரு இரநூறுபா வரும். அதில் வந்து அவங்க வண்டிக்கு வந்து பெட்ரோல் போட்டுக்கிறது, ப்ளஸ் அவங்களுக்கு ஒரு பாப்பா இருக்காங்க, அவங்களுக்கான அந்த ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர்றது வந்து இந்த இரநூறுபாக்குள்ளே முடிச்சுப்போம் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே இது வந்து ஒரு நல்ல விஷயம். இப்போ பெட்ரோலுக்குன்னு நம்ம வந்து தனியாக எக்ஸ்பென்சஸ் பண்ணாமல் அவங்க ஹஸ்பண்ட் வந்து இந்த அளவுக்கு அந்த அமௌண்ட்டை வந்து வேஸ்ட்டாக எதுவும் பண்ணாமல் அவங்கக்கிட்ட கொடுக்குறது அப்படின்றது வந்து உண்மையாகவே ஒரு நல்ல விஷயம். இதை வந்து ஃபஸ்ட் பாராட்டணும்.
அவங்க வீட்டு வாடகை பார்த்தோம்னாக்கா நாலாயிரம் ரூபாய் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து லோன் அமௌண்ட், அது ஏதோ ஒரு சம்திங் ஒரு லோன் வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து மந்த்லி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து gold சிட்டு ஒன்று கட்டிட்டு இருக்கேன் ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டெய்லி இன்கம்மாக வந்து ஆயிரம் ரூபாய், அதாவது நான் ஒரு வாரத்துக்குன்னு இங்கே வந்து எழுதியிருக்கேன். ஆனால் டெய்லி இன்கம் வந்து ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் இந்த இரநூறுபா பெட்ரோலுக்கு அப்படின்றது மாதிரிக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி இருக்கிறதுனால அந்த பெட்ரோல் ப்ளஸ் ஸ்நாக்ஸ்க்கு வந்து இந்த இரநூறுபாயில் நாங்கள் முடிச்சுப்போம். பேலன்ஸ் இருக்கிற அந்த ஆயிரம் ரூபாய் வந்து நான் ஆல்ரெடி ஒரு savings பண்ணிகிட்ருக்கிறேன், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேவ் பண்ணணும் அப்படின்றது மாதிரி ஒரு ஆசை இருக்குது. ஸோ அதுக்கான எப்படி வந்து அந்த budget ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றது மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இதில் எனக்கு தெரிஞ்சது மாதிரி நான் வந்து சொல்லியிருக்கேன். இதில் ஒரு சில சேஞ்சஸ் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஜென்ரலாக வந்து ஒரு மந்த்துக்கு அப்படின்றது மாதிரி சொல்லிட்டு இதை வந்து நீங்கள் இந்த டெய்லி இன்கம்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதாவது வார வாரம் ஒரு அமௌண்ட்டு வரும் அப்படின்றது மாதிரி, அதில் வார வாரம் எவ்வளோ அதுக்கு செப்பரேட்டாக நம்ம வந்து தனியாக எடுத்து வைக்கணும் அப்படின்றது மாதிரியும் சொல்லியிருக்கேன். இதில் எந்த மாதிரியான savings வந்து இன்னும் அதிகப்படுத்தலாம், எப்படியெல்லாம் வந்து பண்ணுறது மூலமாக இன்னுமே வந்து உங்களால் இன்னும் அதிகமாக சேவ் பண்ண முடியும் அப்படின்றதுமே சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க கண்டினியூவாக பார்ப்போம். இப்போ ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து ச மாதத்துக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக வருமா அப்படின்றது மாதிரி கேட்டேன். ஆமாம் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து மந்த்லி budget வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றத வந்து சொல்கிறேன். இதில் வந்து நான் பெட்ரோல் அட் ஸ்நாக்ஸ் வந்து நான் ஆட் பண்ணலை. ஏன்னா அவங்க வந்து இங்கே இரநூறுபாயில் பண்ணிடுவேன் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கிறதுனால நான் இதில் வந்து சொல்லலை. வேறு யாராவது வந்து இந்த இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் இன்கம் உள்ளவங்க யாராவது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் வந்து ஒரு சில செலவுகள் குறைச்சிக்கிட்டு நீங்கள் வந்து பெட்ரோல் ப்ளஸ் அந்த ஸ்நாக்ஸ் அப்படின்றது மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இல்லை அந்த ஸ்நாக்ஸு கூட நம்ம என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். இப்போ அவங்களுடைய வீட்டு வாடகை பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இபி அப்படின்றப்போ நமக்கு ஒரு நூறு யூனிட் வந்து ஃப்ரீ கரண்ட் வந்துடும். அது போக நம்ம ஒரு மாதத்துக்கு அதிகபட்சமாக அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மாதம் ஒரு டைம் தானே பில் கட்டுவோம். ஸோ அது வந்து ஒரு நானூறுரூபா வருது அப்படின்னாலுமே ஒரு மாதத்துக்கு இரநூறுபா அப்படின்னு எடுத்து வச்சாங்க அப்படின்றப்போ ரெண்டு மாதத்துக்கு நம்ம அந்த நானூறுரூபாக்குள்ளே பில் கட்டிக்க முடியும். ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து ஒரு அளவுக்கு பார்த்து யூஸ் பண்ணுறப்போ ஓகேவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு மாதத்துக்கு இரநூறுபான்னு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து கிராசரி, அதை மளிகை ஜாமான் வந்து வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்துக்கு வாங்க முடியுமா? ஏன்னா இவங்க வந்து த்ரீ மெம்பர்ஸ் தான். நம்ம வந்து ஃபோர் மெம்பர்ஸ் இருக்கிற ஃபேமிலிக்கே வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே வாங்கலாம். இப்போ எங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் இருக்கிறோம். இப்போ வரைக்குமே வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு கையில் கொடுக்குறாங்க, இல்லை ஒரு மூவாயிரம் ரூபாய் மளிகை சாமானுக்குன்னு கொடுக்குறாங்கன்னா என்னுடைய அதிகபட்ச செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எட்நூறு அதுக்குள்ளே தான் வரும். பேலன்ஸ் வந்து நான் வந்து சேவிங்ஸுக்கு தான் வைப்பேன். இப்போ இந்த மந்த்துக்கு வந்து வாங்கினது கூட தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் தான் வந்து. ஏன் அப்படின்னா நான் வந்து மொத்தமாக அந்த திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கி வச்சுப்பேன். அந்த சீசனபிளுக்கு வந்து மொத்தமான அந்த ஜாமான்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அதை வந்து கரெக்டாக காய வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுல எல்லாம் இருக்குது விஷயம். ஸோ அது மாதிரி பண்ணுறது மூலமாக எனக்கு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ரெண்டாவது நம்ம பார்த்து செக்லிஸ்ட் பண்ணணும், நமக்கு என்ன தேவை இந்த மாதத்துக்கு, தேவையில்லாமல் ஏதாவது வாங்குறோமா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு ஒரு குட்டி ஒரு பாக்கெட் டைரி மாதிரி வச்சுக்கோங்க. கிச்சன்லேயே ஒரு பெண்ணோட போட்டு வச்சுக்கிட்டிங்கனாக்கா என்ன திங்ஸ் வந்து சே நமக்கு இப்போ தீருது அப்படின்றத அதில் டக்குன்னு நோட் பண்ணி வச்சுடுங்க. ஸோ அதை வந்து ஒரு டைம் அப்படியே பார்த்துட்டு நம்ம வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம எதுவுமே பார்க்காம நேராக அந்த சூப்பர் மார்க்கெட் போயிட்டு நம்ம வந்து கண்ணில் பார்க்குறதெல்லாம் இது தேவைப்படும் அது தேவைப்படும் அப்படின்றது மாதிரி எடுத்து போட்டோம்னா கட்டாயம் வந்து இந்த அமௌண்ட் பத்தாது. ஸோ நம்ம கிட்ட தான் இருக்குது நம்மளுடைய ஃபேமிலிக்கு எது தேவை, இல்லை ஒரு செக் பண்ணுறதுக்காக ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காக இன்றைக்கி இது சமைக்கிறேன் அப்படின்றது மாதிரியெல்லாம் பண்ணுறோம் இல்லையா. ஸோ அதெல்லாம் வந்து பண்ணாமல் ஓரளவுக்கு வந்து அதெல்லாம் பண்ணுறதுனாலுமே சின்ன பேக்கெட்டாக வாங்கி பண்ணுறது மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்றப்போ நமக்கு இந்த அமௌண்ட்டே வந்து ரொம்ப அதிகமாக தான் நமக்கு செலவாகும். ஸோ இது ஒரு விஷயமா பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து கேஸ் சிலிண்டர் வந்து ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூபான்னு எழுதியிருக்கேன். ஒரு சிலிண்டர் வந்து ரெண்டு மாதத்துக்கு வருது அப்படின்னாலுமே நமக்கு வந்து ரெண்டு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்றது மாதிரி. ஸோ ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூபா. சிலிண்டருமே நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு மாதத்தை தாண்டி தான் வரும். இத்தனைக்கும் நாங்கள் மூணு டைமுமே சமைப்போம், அப்பப்போ சுடுதண்ணியும் வைப்பேன். ஸோ இதெல்லாம் வந்து பண்ணியுமே எனக்கு வந்து ஒரு ரெண்டரை மாதத்துக்கு அதிகமாக தான் சிலிண்டர் வந்து வரும். ஸோ இது மாதிரி வந்து நம்மக்கிட்ட தான் எல்லாமே விஷயம் இருக்குது அப்படின்றத நான் பொதுவாக சொல்கிறேன் இல்லையா. ஸோ அது மாதிரி வந்து பார்த்து செய்கிறது மூலமாகவும் நம்மளால் ஈஸியாக வந்து பண்ண முடியும். எல்லாம் முன்கூட்டியே நம்ம வந்து ப்ரிப்பேர்டாக வெட்டி வச்சுக்கிட்டு குழம்புக்கு தேவையானது பொரியலுக்கு தேவையானது அப்படின்றது மாதிரிலாம் வந்து செஞ்சு வச்சுக்கணும். அதுக்கடுத்து ஒரு பாத்திரத்துக்கு அளவுக்கு அதிகமான ஹீட் கொடுக்காம ஓரளவுக்கு மீடியமாக ஹீட் கொடுக்குறது. ஸோ இது மாதிரிலாம் வந்து பார்த்து பண்ணுறது மூலமாக நம்மளால் ஈஸியாகவே வந்து கேஸ் சிலிண்டருமே வந்து மிச்சப்படுத்த முடியும். அதுக்கடுத்து வந்து ரேஷன் ரேஷன் வந்து அதிகபட்சம் ஒரு ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே நம்மளால் நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளே ஒரு மாதத்துக்கு தேவையானது வாங்க முடியும். இதில் பார்த்திங்கன்னா அரிசி, அதுக்கடுத்து அதாவது அந்த பச்சரிசி, புழுங்கல் அரிசி, கோதுமை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். இங்கே சிட்டியை பொறுத்த அளவுக்கு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு அளவில் தான் வந்து கொடுக்குறாங்க. அதாவது அந்த தரம் வந்து சொல்கிறேன். கிராமத்து சைடு அப்படின்றப்போ எப்படி இருக்குன்றது எனக்கு சரியாக தெரியலை. ஸோ நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு யூஸ் பண்ணக்கூடிய நிலமையில இருக்குது அந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னா அதையுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரேஷனை பொறுத்த அளவுக்கு நம்ம பைசா கொடுத்து வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு, அதுக்கடுத்து சுகர், ஆயிலு இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் எக்ஸ்ட்ராவாக அவங்க ஏதாவது விற்பாங்க, சோப்பு, இதுக்கடுத்து வந்துட்டு டீ தூள், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்க ஏதாவது ரவை இது மாதிரிலாம் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது விற்பாங்க, அதுவுமே வாங்க சொல்லி கம்பல் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரிலாம் சேர்த்து தான் நான் ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு எழுதியிருக்கேன். அதுக்கடுத்து வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய். இப்போ ஆயிரம் ரூபாய் வந்து நமக்கு அப்படியே செலவாயிடுமானா அப்படி ஆகாது. ஸோ இதெல்லாம் வந்து ஃபைனலாக உங்களுக்கு சொல்கிறேன். வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு ஐநூறுரூபான்னு சொல்லி நாலு வாரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் எழுதியிருக்கேன். நான்வெஜ்ஜுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு நானூறுரூபா அப்படின்னு நாலு வாரத்துக்கு ஆயிரத்தி அறநூறுபா. அதுக்கடுத்து வந்து ரைஸ் வந்து அரிசி ஒரு மூட்டையாக எடுக்கிறோம் அப்படின்றப்போ ரெண்டு மாதம் வரும். ஏன்னா இவங்களுக்கு ரெண்டு மாதத்துக்கு கூடவே தான் வரும், இவங்களுக்கு மூணு பேர் தான் அப்படின்றதுனால. மித்த டைமில் வந்து டிஃபன் வகைகள் ஏதாவது பண்ணிக்கலாம், தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம செய்கிறது மூலமாகவும் இந்த அரிசியோடைய பயன்பாட்டை வந்து குறைக்க முடியும். ஸோ ரெண்டு மாதம் அப்படின்றது வந்து மினிமமாக தான் எழுதியிருக்கேன். இப்போ ஒரு மாதத்துக்கு எட்நூறுரூபா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு மாதத்துக்கு ஆயிரத்தி அறநூறுபா வரும். அதனால ஒரு மாதத்துக்கு எட்நூறுரூபா அப்படின்றது மாதிரி எழுதியிருக்கேன். அதுக்கடுத்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், மொய் வைக்கணும், இல்லை வீட்டுக்கு ஏதாவது திங்ஸ் வாங்கணும், வண்டி வந்து சர்வீஸ் கொடுக்கணும், இந்த மாதிரி விஷயங்களுக்காக ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூபான்னு சொல்லி இதெல்லாம் எடுத்து தனியாக வைக்கணும். இதெல்லாம் நமக்கு ரெகுலர் செலவு கிடையாது, எப்போவாச்சும் நம்ம வந்து பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கடுத்து வந்து பால் செலவு. பால் செலவில் வந்து கட்டாயம் பாப்பா இருக்காங்க அப்படின்றதுனால பால் வந்து அவங்களுக்கு கொடுத்து பழக்குங்க. ஒரு சிலர் வந்து அவங்க குடிக்க மாட்டாங்க, அதனால் நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்றது மாதிரிலாம் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல சொல்லியிருக்கிறீங்க. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது, நம்ம பணம் சேவ் பண்ணணும். ஒரு சிஸ்டர் வந்து இடையில சொல்லியிருந்தாங்க, பணம் சேமிக்கிறதுக்காக பால் கூட வாங்காமல் இருந்தேன் அப்படின்ட்டு. தயவு செஞ்சு அந்த மாதிரியான ஒரு செயல்லாம் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. குழந்தைங்களுக்கு வந்து கால்சியம் சத்து, அதுக்கடுத்து வந்து அவங்களுக்கு ஒரு பழக்கப்படுத்தணும், பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே பழக்கப்படுத்தணும். பால், தயிர், மோர் இது மாதிரி விஷயங்கள்லாம் இது வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஃப்யூச்சருக்குமே அவங்களுக்கு ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது. இது வந்து எந்த விதத்துலையுமே வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, கட்டாயம் வந்து கொடுங்க. ஒரு லிட்டர் ஐம்பது ரூபா அப்படின்றது மாதிரி எழுதியிருக்கேன். முப்பது நாட்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா. ஒருவேளை உங்களுக்கு ஒரு லிட்டர் அப்படின்றது வந்து மூணு பேர்த்துக்கு அதிகமாக இருக்குது அப்படின்றது மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு அரை லிட்டர், முக்கால் லிட்டர் இப்படியாவது வாங்குங்க. இல்லை மிச்சம் பால் இருந்ததுன்னா அதை வந்து தயிர் போட்டு வச்சுக்கோங்க. தயிருக்கு வந்து யூஸ் பண்ணி அவங்களுக்கு தயிர் சாதம் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பழக்கப்படுத்துங்க. அதுக்கடுத்து வந்து என்டர்டைன்மெண்ட் அண்டு வந்து வெளியில் சாப்பிடக்கூடிய ஃபுட்டு வகைகள், இதுக்காக வந்துட்டு ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு எழுதியிருக்கேன். இதுவுமே வந்து நம்ம ரெகுலராக பண்ண போகிறது இல்லை, எப்பயாச்சும் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஒரு ஆயிரம் ரூபாய். அதுக்கடுத்து ஃபோன் ரீசார்ஜ் வந்து ரெண்டு ஃபோனுக்கும் எழுநூறுபா, முந்நூற்றம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபான்னு சொல்லி ரெண்டு ஃபோனுக்கும் எழுநூறுபா எழுதியிருக்கேன். இதுவுமே வந்து அந்த முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளே நிறைய டேட்டா கிடைக்கக்கூடியது, நிறைய அதை கால்ஸ் எல்லாம் பண்ணக்கூடியது மாதிரியான பேக்கேஜ் எல்லாம் இருக்குது. அது மாதிரி நம்ம வந்து போ பார்த்து போடுறத பொறுத்து இருக்குது. அதுக்கடுத்து லோன் பார்த்தீங்கன்னா இவங்க ஏதோ சம்திங் லோன் கட்டிகிட்டு இருக்கேன்னாங்க இல்லையா, அதுக்கு வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா. அதுக்கடுத்து gold சிட்டு போடுறது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ டோட்டலாக வந்து இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வருது. இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் இன்கமுக்கு இந்த மாதிரியான ஒரு செலவு வந்து வந்திருக்கு. இதில் நீங்கள் எதெல்லாம் வந்து கம்மி பண்ணிக்க முடியும், இல்லை உங்களுக்கு எதெல்லாம் அதிகப்படுத்தணும், இது வந்து என் ஃபேமிலிக்கு செட் ஆகாது அப்படின்றது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ இதவே வந்து எப்படி வந்து அந்த வார சம்பளத்தில் நம்ம மேனேஜ் பண்ணுறது, எடுத்து வைக்கிறதுன்ட்டு சொல்லியிருக்கேன். அப்போ அதை பார்க்கலாம். இவங்களுக்கு வார சம்பளம் அப்படின்றது வந்து ஆறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய். அந்த இரநூறுபா டெய்லியும் வரும்னாங்களே, அதுலேருந்து ஓரளவுக்கு வந்து டெய்லியும் நம்ம வந்து ஏதாவது வாங்கிட்டு இருக்க மாட்டோம் இல்லையா. ஸோ அதுக்காக அப்படி வந்து எழுதியிருக்கேன் ஆறாயிரத்தி இரநூத்தம்பதுன்னு. இப்போ ஹவுஸ் ரெண்ட்டு அப்படின்றதுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் ஒரு வாரத்துக்கு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஈபிக்கும் ஐம்பது ரூபாய். ஏன்னா நம்ம வந்து இதுக்கு முன்னாடி சொன்னதை வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க, நம்ம மந்த்லிக்கு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுபடி. இப்போ நீங்கள் வார சம்பளம்ன்றதுனால வார வாரம் இப்படி எடுத்து தனியாக வச்சுட்டு செலவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த செலவுகள்லாம் வந்து மொத்தமாக நம்ம கொடுக்கணும் அப்படின்றது மாதிரியான ஒரு டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். ஸோ அதுக்காக சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து மளிகை சாமான் வந்து ஐநூறுரூபான்னு சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் வார வாரம் வாங்கினீங்கன்னா கட்டாயம் வந்து அதிகமாக தான் செலவாகும். நம்ம மொத்தமாக போய் வாங்குறப்போ தான் நமக்கு வந்து கம்மியான அளவில் வந்து செலவாகும். ஸோ இதுவுமே மனசில் வச்சுட்டு அதன்படி வந்து பண்ணுங்கள். கேஸ் சிலிண்டருக்கு வந்து ஒரு வாரத்துக்கு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா அப்படின்றது மாதிரியும், ரேஷனுக்கு வந்து முப்பத்தி எட்டு ரூபா, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா, அதுக்கடுத்து வெஜ் அண்ட் ஃப்ரூட்ஸ்க்கு வந்து வாரத்துக்கு ஐநூறுரூபா, அதுக்கடுத்து நான்வெஜ்ஜுக்கு நானூறுரூபா. ரெண்டு மந்த்துக்கான அந்த அரிசி செலவு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் வந்து ஒரு மந்த்துக்கு தேவையானதுக்கு வந்து இரநூறுபா, அதாவது ஒரு மந்த்துக்கு எட்நூறுரூபா தேவைப்படும். அதில் வந்து ஒரு வாரத்துக்குன்னு சொல்லிட்டு இரநூறுபா எடுத்து வைங்க. அதுக்கடுத்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இல்லை ஹோம் திங்ஸு, வண்டி சர்வீஸ் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. பாலுக்கு வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு, என்டர்டெயின்மெண்ட் அண்டு ஃபுட்டுக்கு வந்து இரநூத்தி ஐம்பது, ஃபோன் ரீசார்ஜுக்கு வந்து நூற்றி எழுபத்தஞ்சு, லோனுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு ஆயிரத்தி எட்நூற்றி ஒம்பது ரூபா, gold சீட்டுக்கு வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு. இது மாதிரிலாம் வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ தனித்தனியாக எடுத்து வைக்கிறோம் அப்படின்றப்போ அதை எக்காரணம் கொண்டும் வேறு ஏதாவது செலவுகளுக்கு வந்து எடுக்காமல் பார்த்துக்கணும். இப்போ வாடகைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறோம்னா அதை வந்து ஒரு கவரில் போட்டு வைங்க. இப்போ ஒவ்வொரு கவர் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு அதில் போட்டு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வாடகை அப்படின்னு ஒரு கவரில் போட்டுக்கிட்டிங்கனாக்கா ஒரு மந்த்து கரெக்டாக எடுத்து வைக்கிறப்போ நாலு வாரத்துக்கு நாலாயிரம் ரூபாய் உங்களால் சேவ் பண்ணிட முடியும். ஈஸியாக வாடகை கொடுக்கறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நீங்கள் எல்லாமே ஒரே வாரத்தில் இப்போ ஒரு வாரம் வருது, அன்னைக்கு ஆய ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கிது அப்படின்னா இதில் வாடகை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாலாயிரம் எடுக்கிறீங்க, பேலன்ஸ் ரெண்டாயிரம் தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து செலவுகள் வந்து ரொம்ப தடுமாற்றமாக இருக்கும், என்ன பண்ணுறது அப்படின்றதே தெரியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிரித்து ஒவ்வொன்றுத்துக்கும் பிரித்து பிரித்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். எடுத்து அது அதுக்கான செலவுகளுக்கு வந்து டக்கு டக்குன்னு கொடுக்கறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே சமயம் ஒரு கண்ட்ரோல்டாக இருக்கும் செலவு வந்து. ஓகே, இதுதான் நமக்கு வருமானம், இதுக்குள்ளே தான் நம்ம செய்யணும், இதுக்குள்ளே தான் சேமிப்பும் பண்ணணும் அப்படின்றது மாதிரியான ஒரு கண்ட்ரோலுக்கு வந்து வந்துருவோம். அப்படி வந்துட்டாவே வந்துட்டு எந்த வித பிரச்சனையுமே ஃபேமிலியில் வந்து இருக்காது. ஸோ இது மாதிரி வந்து பண்ணுங்க. டோட்டலாக வந்து ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் இது வந்து வாரத்துக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது மாதிரி தனித்தனி கவரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ savings அப்படின்றத வந்து பார்ப்போம். இப்போ கிராசரி வாங்குறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நான் வந்து சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த ரெண்டாயிரத்துல அப்படியே வந்து டோட்டலாக நமக்கு செலவாயிடாது. ஓரளவுக்கு நம்ம முன்னாடி நான் சொன்னது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பார்த்து கரெக்டாக எது தேவைன்றது வாங்குகிறோம், இல்லை ஒன் மந்த்துக்கு என்ன அளவு தேவையோ அதை மட்டும் வாங்குகிறோம் அப்படின்றப்போ அதுலேயுமே வந்து ஒரு முந்நூறுரூபா கிட்ட, நான் வந்து சொல்கிறது மினிமம் ஒரு முந்நூறுரூபா கிட்ட சேவ் பண்ண முடியும் அந்த ரெண்டாயிரத்தில். ஸோ இது மாதிரி வந்து சேவ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதுக்கடுத்து ரேஷன். ரேஷன்லேயுமே வந்து தொடர்ந்து நம்ம வாங்குறப்போ ஒரு சில திங்ஸுக்கு வந்து குறையும் அமௌண்ட்டு. அந்த மாதிரி குறையுது அப்படின்றப்போ ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா வந்து குறைக்கும், ஐ மீன் கம்மியாகும். அந்த மாதிரி டைமில் அதையுமே எடுத்து தனியாக ஒரு undiyal இல் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு தனியாக திறந்து எடுக்கக்கூடியது மாதிரியான undiyal வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு அமௌண்ட்டையும் இப்போ ஒரு கடைக்கு போகிறோம், ஏதோ ஒன்று வாங்குகிறோம், இல்லை சில்லறை பைசா மிச்சமாகுது, ஒரு பத்து ரூபா மிச்சமாகுது, இருபது ரூபா மிச்சமாகுதுன்னா கூட அதை வந்து வேஸ்ட்டாக வேறு எதுக்காவது கவனம் செலுத்தாமல், நான் முன்னாடியே சொன்னது மாதிரி எனக்கு இன்கம் ஜாஸ்தியாகுது நான் செலவை அதிகப்படுத்துகிறேன்றது மெத்தடுக்கே போகக்கூடாது. எனக்கு இன்கம் ஜாஸ்தியாகுது என்னுடைய savings அதிகப்படுத்துகிறேன் அப்படின்றது மாதிரி போனால் தான் லைஃப் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அது மாதிரி ஒரு பத்து ரூபாய் மிச்சம் ஆனாலும் அந்த undiyal இல் போட்டுறணும் அப்படின்றது மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வந்துருங்க. அதுக்கடுத்து மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்ன்னு பார்த்தோம்னா நம்ம ஆயிரம் ரூபாய் ஒரு மந்த்துக்கு சொல்லியிருக்கோம். ஆயிரம் ரூபாய்னா நம்ம ஆயிரம் ரூபாவுமே செலவு பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா பாப்பா இருக்கிறதுனால அப்பப்போ அவங்களுக்கு வந்து ஒரு சீசன் மாற்றத்தினால சளி பிடிக்கும், லைட்டாக ஃபீவர் வர்றது, அந்த மாதிரியான சில தொந்தரவுகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் ஒரு ஐநூறுரூபா செலவாகுது அப்படின்னா மந்த்லி மந்த்லி அதுவுமே ஆகாது. எப்பயாவது ஆகுது அப்படின்னா ஒரு அதிகபட்சம் ஐநூறுரூபாக்குள்ளே செலவாகும். மிச்சம் ஐநூறுரூபா அப்படின்றது இல்லை ஒரு சில மாதங்கள் எந்த செலவுமே இருக்காது மெடிக்கல் சம்மந்தப்பட்டு. ஸோ அந்த மாதிரி டைமில் அந்த ஆயிரம் ரூபாய் எல்லாத்தையுமே வந்து அந்த undiyal இல் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு எமர்ஜென்சி டைமில் வந்து நம்ம யார்கிட்டையும் போய் எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. எனக்கு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஒரு மருந்து வாங்கணும், காசு வேணும் அப்படின்றது மாதிரி யாரையுமே எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்றதுனால நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து இதெல்லாம் செலவாயிட்ட மாதிரியே நினச்சிட்டு அந்த undiyal இல் வந்து போட்டு வச்சுருங்க. அதுக்கடுத்து வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் வந்து மொத்த மார்க்கெட்டில் போய் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு வீக்குக்கு, அதாவது ஒரு வாரத்துக்கு கட்டாயம் ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது ரூபாய் வந்து மிச்சப்படுத்த முடியும். இப்போ செலவு பண்ணணும்னு நினச்சா எப்படி வேணால் செலவு பண்ணலாம், ஆனால் சேமிக்கணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியோட பண்ணுறப்போ கட்டாயம் சேவ் பண்ணலாம். அதுக்கடுத்து ஃபங்க்ஷன், அதுக்கு ஹோம் திங்ஸுக்கெல்லாம் நம்ம வந்து தனியாக ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்கிறோம் இல்லையா, ஐநூறுரூபா. ஸோ அது வந்து ஒரு வருஷத்துக்கு நமக்கு ஃபங்க்ஷன் போய்கிட்டே இருக்க மாட்டோம் இல்லையா, நிறைய ஃபங்க்ஷன்லாம் வராது, எப்பயாவது ஒரு டைம் அது மாதிரி வரும். ஸோ அது மாதிரிலாம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஆறாயிரம் ரூபாய் சேவ் பண்ணலாம். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னாலும் ஒரு நாலாயிரம் ரூபாய் அந்த மாதிரி வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் வந்து தனியாக எடுத்து போட்டு வச்சுக்கிட்டே வாங்க. அதே மாதிரி பால் செலவு என்னைக்காவது நம்ம வாங்காமல் இருக்கோம் அப்படின்றப்போ அதில் ஒரு அமௌண்ட்டு மிச்சமாகும். மினிமம் ஒரு நூறுரூபாவாவது அதில் வந்து மிச்சமாயிடும். ஸோ அந்த மாதிரி மிச்சமாகறதையும் எடுத்து அந்த மாதிரி undiyal இல் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து என்டர்டெயின்மெண்ட் ஃபுட்டுக்கு வந்து முந்நூறுரூபா வந்து மிச்சப்படுத்த முடியும். மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் நம்ம வந்து யாருமே அந்த மாதிரி செலவு பண்ண மாட்டோம். ஒரு சினிமாவுக்கு போகிறோம், எங்கேயோ வெளில போகிறோம், ஏதோ ஒன்று வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்றப்ப கட்டாயம் அந்த ஆயிரம் ரூபாய் வந்து செலவு பண்ணிட மாட்டோம். ஸோ அந்த மாதிரி டைமில் ஒரு முந்நூறுரூபா அப்படின்றது மாதிரி எடுத்து வைங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ஒரு savings பண்ணுறப்போ இப்போ வருஷத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆறாயிரம் ரூபாய் போக பேலன்ஸ் அமௌண்ட் வந்து கட்டாயம் நம்மளால சேவ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சேவ் பண்ணுறது மூலமாக மாதத்துக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய் வந்து எக்ஸ்ட்ராவாக சேவ் பண்ணலாம். நீங்கள் gold சீட்டு போட்டிருக்கிறது தவிர ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா சேவ் பண்ண முடியும். இதை வந்து ஒரு பேங்க் ஆர்டியாவோ இல்லை பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறதாவோ இல்லை எஜுகேஷன், பாப்பா வந்து என்ன வயசுன்னு தெரில, ஸோ அவங்க வளர்றதுக்குள்ளே படிப்பு செலவெல்லாம் இருக்குது இல்லையா, ஸோ அதுக்கேற்றது மாதிரியான ஒரு savings வந்து பண்ணுங்கள். முக்கியமாக வந்து gold சிட்டு savings வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. மந்த்லி savings இப்போ நான் சொன்னது மாதிரியான அந்த செலவுகள்லாம் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா அதில் ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி இருபது. அது போக இந்த லோன் அமௌண்ட் வந்து கட்டிகிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இதை வந்து முடிஞ்ச மட்டும் சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இந்த மாதிரியான ஒரு கடனே இருக்கக்கூடாது. நீங்கள் சொல்லிடுறத பார்த்தா இந்த ஏழாயிரத்தி சொச்ச ரூபா வந்து நீங்கள் சேவ் பண்ணுறீங்க, அதாவது முடிச்சிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் ஏதாவது மற்ற லோன்லாம் எடுக்காமல் இதை அப்படியே சேவ் பண்ணுறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு இன்னும் நிறையவே சேவ் பண்ண முடியும். ஒருவேளை உங்களுக்கு ஹவுஸ் ரெண்ட் வந்து அதிகரிச்சதுன்னா இதை வந்து பேலன்ஸ் பண்ண முடியும், இதில் இருந்து கொடுத்து பேலன்ஸ் பண்ணலாம். இல்லை பசங்க வளர வளர மளிகை சாமான் செலவெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாகும், ஸோ அது மாதிரி வந்து வாங்குறதுக்கு பயன்படுத்தலாம். இல்லை அவங்களுடைய சேவிங்ஸுக்கு, அவங்களுடைய ஃப்யூச்சருக்கான சேவிங்ஸுக்கு வந்து பயன்படுத்தலாம். இல்லை வீட்டுக்கு ஏதாவது ஆசைப்படுற பொருள் வாங்குறதுக்கு பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணலாம். முக்கியமாக வந்து லோன் அப்படின்றது வந்து நம்ம சும்மா யாரும் கொடுக்கறதில்ல, வட்டியோட தான் கட்டிகிட்டு இருக்கிறோம். ஸோ அதுக்கான வட்டி விகிதம்லாம் ரொம்ப அதிகம். ப்ரைவேட்டில் வந்து நிறைய ஃபினான்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதுலலாம் வந்து நம்ம எடுத்தோம்னாக்க நம்ம வாங்கின அமௌண்ட்டை விட ஒரு இன்னும் அதிக அளவில் வந்து வட்டியோட கட்டுறது மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் தவிர்த்துடுங்க. ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்கு வீட்டுக்கு வாங்க பிளான் பண்ணுறீங்க, ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணும், வாஷிங் மிஷின் வாங்கணும், ஏசி வாங்கணும், அந்த மாதிரிலாம் வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணி வச்சு ரெடி கேஷாக கொடுத்து வாங்கி பாருங்கள். அதில் வந்து ரொம்பவே நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். இதுவே நீங்கள் போயிட்டு ஒரு இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் ஒரு லோன் எடுத்து ஈஸியாக கடைக்கு கடை நிறைய ப்ரைவேட் ஃபினான்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க.
ஆனால் அதில் போய் சிக்கிக்காமல் பார்த்துக்கோங்க. நிறைய டிவி நியூஸ்ல எல்லாம் பார்க்குறோம் இல்லையா? ஸோ அது மாதிரிலாம் பண்ணாமல் இதை ஒரு சேவிங்ஸாக மாற்றுறப்போ நிறையவே நம்மளால் வந்து நல்ல ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு வர முடியும், நிறைய சேவ் பண்ண முடியும். இந்த ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா அப்படின்றத வந்து மினிமம் ஒரு ஐயாயிரம் ரூபாவது சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கட்டி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் சொல்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்து வந்து எதுலேயும் திரும்ப போய் மாட்டிக்காதீங்க அப்படின்றது மாதிரி சொல்கிறேன். இப்போ மினிமமாக ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வருது அப்படின்னா அதில் இருபது பர்சன்ட்லேருந்து மேக்ஸிமம் முப்பது பர்சன்ட் வந்து சேவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மினிமம் இருபது பர்சன்ட் அப்படின்றது ஐயாயிரம் ரூபாய், மேக்ஸிமம் முப்பது பர்சன்ட் அப்படின்றது ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. உங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட்டே வந்து நீங்கள் கட்ட அதாவது கட்டி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இதுவே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய சேவிங்ஸாக மாறும். ஸோ கண்டிப்பாக அது மாதிரி பண்ணுங்கள். எப்பயுமே வந்து ஒரு FAMILY BUDGET அப்படின்றது வந்து இதுதான். நம்ம எந்த அளவுக்கு நமக்கு இன்கம் அதிகரித்தாலும் நம்மளுடைய செலவுகள் அதே ரேஞ்சில் வச்சுக்கிட்டு சேவிங்ஸை தான் அதிகரிக்கணும் அப்படின்றது மாதிரி பார்த்துக்கோங்க. கட்டாயம் உங்களால் முடியும். All the best. Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy thamizhachi YouTube சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.